ஒட்டகமும் நரியும். ஒரு அடர்ந்த காடு. அங்க ஆத்துங்கரையில ஒரு ஒட்டகமும் நரியும் ரொம்ப நாளா நண்பர்களா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நரி ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற கரும்பு தோட்டத்தை காட்டுச்சு. நண்பா, அதோ பாரு, அந்த கரும்பு சாப்பிட்டா எவ்ளோ நல்லா இருக்கும்னு ஆசைய தூண்டுச்சு. ஆனா நரிக்கு நீச்சல் தெரியாதுல்ல, அதனால அது ஒட்டகத்துக்கிட்ட கேட்டு அதோட முதுகுல தாவி ஏறி உக்காந்துக்குச்சு. ஒட்டகம் தன் நண்பனுக்காக நரிய சுமந்துக்கிட்டு அந்த ஆத்துல நீந்தி போச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பயணம் போனாங்க. ஒரு வழியா கரைய கடந்து அந்த உயரமான கரும்பு தோட்டத்துக்குள்ள ரெண்டு பேரும் நுழைஞ்சாங்க. உள்ள போனதும் சும்மா இருப்பாங்களா? ரெண்டு பேரும் ஆசை தீர கரும்புகளை கடிச்சு ருசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. நரி சின்ன விலங்குதானே, அதனால அது வேக வேகமா சாப்பிட்டு சீக்கிரமே அதோட வயிறு நிரம்பிடுச்சு. ஆனா ஒட்டகம் பெரிய விலங்கு, அது மெதுவா ஒவ்வொரு கரும்பையும் ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த நரிக்கு ஒரு விபரீத ஆசை வந்தது. சாப்பிட்டு முடிச்சதும் ஒரு வில்லத்தனமான சிரிப்போட ஒட்டகத்தை பாத்துச்சு. அத ஒட்டகத்துக்கிட்ட, நண்பா, எனக்கு சாப்பிட்ட உடனே சத்தமா பாடுற பழக்கம் இருக்கு, நான் ஊளையிட போறேன்னு சொல்லுச்சு. ஒட்டகம் பயந்து போய், வேண்டா நண்பா, மாட்டிக்குவோம்னு கெஞ்சிச்சு. ஆனா அந்த நரி கேக்கல. வானத்தை பார்த்து ஊ அப்படின்னு சத்தமா ஊளையிட ஆரம்பிச்சிடுச்சு. அந்த சத்தம் கேட்டதும் தோட்டத்துக்காரங்க கம்பு தடிகளோட ரொம்ப கோவமா ஓடி வந்தாங்க. தந்திரமான நரி உடனே அங்கிருந்த ஒரு புதருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சு. ஆனா பாவம் ஒட்டகம் பெருசா இருக்கிறதால அதால ஒளிய முடியல. தோட்டத்துக்காரங்க கிட்ட தனியா மாட்டிக்கிச்சு. விவசாயிகள் அந்த ஒட்டகத்தை பிடிச்சு நல்லா அடிச்சிட்டாங்க. ஒட்டகம் வலி தாங்க முடியாம அழுதுச்சு. இத புதருக்குள்ள இருந்து பார்த்த நரி ஒட்டகத்தை காப்பாத்த வராம, ஹஹா நல்லா வேணும்னு ஒட்டகத்தை பார்த்து ஏளனமா சிரிச்சுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அடி வாங்கின ஒட்டகம் வலியோக நரிய மறுபடியும் முதுகுல ஏத்திக்கிட்டு ஆத்த நோக்கி சோகமா நடந்துச்சு. ஆத்துக்கு நடுவுல ஆழமான பகுதிக்கு வந்தப்போ ஒட்டகம் நின்னுச்சு. நரிய திரும்பி பார்த்து, நண்பா, எனக்கும் ஒரு பழக்கம் இருக்குன்னு சொல்லுச்சு. சாப்பிட்ட உடனே எனக்கு தண்ணியில உருளணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு ஒட்டகம் தண்ணியில ஒரு பொரளு புரண்டுச்சு. நரி தண்ணியில விழுந்துச்சு. நரி தண்ணியில நீந்த முடியாம தத்தளிச்சுச்சு. ஒட்டகம் நாம மத்தவங்களுக்கு என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு அமைதியா நீந்தி போயிடுச்சு. பாத்தீங்களா மக்களே, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.